Its About Cinema இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராக்கும் anshithaக்கும் வந்து ஒரு செம்ம சண்டை வந்து வந்ததை பார்க்க முடிஞ்சுது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அந்த டாஸ்கில் வந்து அவங்க டீம் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு செங்கல் ஒரு கல்லை வந்து உள்ளே ஒளிச்சு வச்சு ஒரு கேம் விளாண்டாங்க. அதை பார்த்துட்டாங்க மற்ற ஹவுஸ்மேட்ஸு. அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும் போது Jacquelineக்கும் anshithaக்கும் ஒரு சண்டை வந்தது. அவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கத்திட்டு இருக்கும்போது நடுவில் கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா விஷால் வந்து Jacquelineஐ மட்டும் ஒரு மாதிரி கத்தி பேசி ஸ்டாப் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா ஹவுஸ்மேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து என்ன Jacquelineஐ மட்டும் நீ அந்த மாதிரி பேசுகிற, ஆனால் anshitha வந்து ரொம்ப நார்மலாக சொல்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப வந்து anshitha வந்து பின்னாடி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ பக்கத்தில் பவித்ரா வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு வாயை மூடு நீ அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நார்மலாக சொன்னாங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்த வந்து பிடிச்சிட்டு வாயை மூடு சொல்லாத, வாயை மூடு சொல்லாத, வாயை மூடு சொல்லாத, அவங்க எப்பயும் வந்து ஒரு ஆயிரம் வாட்டி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரிப்பீட்டடாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி தலையை வல வலி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் பவித்ராவும் வந்து நான் அப்படி தான் சொல்லுவான்னு அவங்களும் ரிப்பீட்டடாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதில் வந்து இவங்க இப்படி பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. விஷால் வந்து அங்கே உள்ளே போய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ Jacquelineட்ட ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக கத்துனாரு. அதே விஷால் தான் அங்கே போயிட்டு ஏய் அசின் அசின் வா அசின் அசின் சும்மா போ அசின் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல உடனே அதை வந்து கரெக்டாக வந்து ஒரு நோட்டீஸ் பண்ணிட்டாங்க. Jacqueline பார்த்துட்டு இதுதான் எனக்கு கடுப்பாகுது, இப்போ என்ன Jacqueline அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறது எப்படி இருக்குது, இப்போ அசின் அசின் சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு விஷயத்த உடனே anshitha கேட்டு இப்போ என்னை திட்டு அங்கே பாரு அவங்க வந்து எப்படி சொல்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த இடத்துல டெலிபரேட்டாக வந்து தெரியுது எல்லாருமே ஹவுஸ்மேட்ஸ் மொத்த பேரும் கேள்வி கேட்குறாங்க, ஏன் வந்து நீ விஷால் வந்து anshithaவை ஹேண்டில் பண்ணுறதும் Jacqueline handle பண்ணுறதும் ரொம்ப மாறி மாறி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இப்போ போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.